அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விசேஷம் என்னென்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஒரு ஆனுவல் செலிப்ரேஷன் சென்னையில் நடக்குது. மெரினா பீச்சில் நல்ல ஒரு டைம் பாஸ்க்கு உண்டான சில சாகசமான விஷயங்களை பார்க்குறதுக்கு உகந்ததாக இருக்குது. இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, தேதி பார்த்திங்கன்னா 6/10/2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா காலையில் 7:50 வரைக்கும் திருதியை திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் மறுநாள் காலையில் 12:11 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. மாத சதுர்த்தி விரதமாக இருக்குது. விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து மரண யோகம்ங்கிறனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 5:55க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 3:15 முதல் 5:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மதியம் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. ராகு காலம் மாலை 4:30லேருந்து 6 மணி வரை இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு இது உகந்த நேரமாக இருக்கும். யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. இன்றைக்கி விசாக நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது துணி உடுக்கிறது, கிணறு சீர் செய்ய ஏற்ற நாள், நிலம் சம்பந்தமான வேலைகளை செய்கிறது, பூமியில் கதிர் இருக்கிறது, அறுவடைக்கு உண்டான பணிகளை செய்கிறதெல்லாம் இந்த விசாக நட்சத்திரத்தில் செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. அதே மாதிரி சதுர்த்தி திதியில் பார்த்திங்கன்னா நல்ல காரியங்கள் இன்றைக்கி செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் இது இந்த சதுர்த்தியை பொறுத்தளவுக்கு கொலை செய்தல், மந்திரத்தால் கட்டுதல், நச்சு ஆயுதம், தீ தொடர்பான வேலைகளை செய்கிறது வெற்றி தரும். இன்னைக்கு இருக்கிற சதுர்த்தியில் மங்களகரமான செயல்கள் செய்கிறது தவிர்க்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு சரியான நாளாக இல்லை, பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு செலவு, ரிஷப ராசிக்கு குழப்பம், மிதுன ராசிக்கு ஆரோக்கியம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு சுகம், கன்னி ராசிக்கு சிநேகிதம், துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு எச்சரிக்கை, தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு ஆர்வம், கும்ப ராசிக்கு நடுக்கம், மீன ராசிக்கு அனுகூலம்.
நாளும் ஒரு நாள் ஒரு வார்த்தை பலனும் ஒரு சராசரி நாளாக தான் இருக்குது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. காலையிலேருந்து நாள் நல்லாவே போகிற மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மேலே, அதாவது மாலைக்கு மேலே கொஞ்சம் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். இன்றைக்கி வந்து வெளியூர் பயணம் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. உங்களோட காலையில் வேலையெல்லாம் நல்ல ஒரு லட்சியங்கள் அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். மாலை நேரத்தில் மனசு நொந்து போகாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து லீவுன்னாலும் தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நல்லாவே இன்றைக்கி வேலை நல்லா இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் இருக்கிற மாதிரி இருக்கும். மாலைக்கு மேலே கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது நல்லது. டென்ஷன் ஆகாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்ககிட்ட வந்து இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு நினச்சி கொஞ்சம் கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு துணக்கூட மனசு விட்டு பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, எதிர்பாராத வகையில் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமோ குழப்பமோ சின்ன சின்ன பாதிப்பு இருக்க தான் செய்யுது. மற்றபடி பெரிய அளவுலலாம் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. காலை வேலைகள்லாம் நல்லாவே இருக்கும். மாலை நேரத்தில் கொஞ்சம் கவனமோட சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து பசங்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை சம்பந்தமாக வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தேடி வர மாதிரி இருக்குது. பயணங்கள் மூலியமாக நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட திறமையான கம்யூனிகேஷன் மூலிமா நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி தொழில் விஷயமாக புதிய யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பண வரவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி தர விதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமாக வெளியூர் பயணம் போகிறதுக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு மாற்றலுக்குண்டான ஏற்பாடுகளை செய்கிற மாதிரி இருக்கும். அது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியை தர மாதிரி இருக்குது. சந்தோஷமாக இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவில் நல்லிணக்கம் ஏற்படுற வகையில் தான் இருக்குது.
நல்ல உங்களோட உறவை பராமரிக்க நல்ல ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. துணக்கூட இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு உண்டான அமைப்பு நீங்களே செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட அன்பான இயல்பு மூலியமாக சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லா விதத்துலையும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக நாளை செலவு பண்ணக்கூடியவும் திருப்தியான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு தெளிவான ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சரியாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் தேடி வரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வழியில் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட காரியங்கள் செயல்களை செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸ் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நீங்கள் பக்குவமாக பொறுமையாக செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். யோசித்து அமைதியாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது, அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பழைய நண்பர்களோட சந்திப்பு ஏற்படும். அது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தர மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இன்றைக்கி பர்ச்சேஸ்க்கு உண்டான வேலைகளை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் கொஞ்சம் நிலுவையில் இருந்த பணிகள் காரணமாக அதை தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தொழிலில் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் அமைதியாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் நிலையில்லாத எண்ணங்கள் நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் டென்ஷனும் பதட்டமும் கூடவே இருக்குது. வீட்டில் அதை காட்டுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உணர்வுகளை வீட்டில் காட்டாமல் இருக்கிறது அமைதியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது சுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் தோல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக ஆரோக்கியத்தில் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன நல்லதுகள் இருக்குது. இருந்தாலும் நாளை பொறுத்தளவுக்கு பதட்டம் இல்லாமல் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி வந்து பொறுமையும் உறுதியும் தைரியமும் அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி நல்ல விளைவுகள் கிடைக்கணும்னா எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து நாளை கொண்டு போங்க. இன்றைக்கி நாள் இப்படித்தான்றதை பெருசாக வருத்திக்காமல் கொண்டு போகிறது நல்லது. உடன் கூட பிறந்தவங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். தொழிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலையாட்களை அனுசரித்து போனீங்கன்னா லாபத்தில் குறைவில்லாமல் போகும். இன்றைக்கி மனசு நிம்மதியாக இருக்கணும்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் சின்ன சின்ன சவால்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு பலு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு சாமர்த்தியமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக மனசில் தேவையில்லாத குழப்பமும் பய உணர்வும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டாதீங்க. கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே கிளப்பாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வீட்டோட புனரமைப்புக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது செலவு கட்டாயம்ங்கிறதுனால வருத்தமாக இருக்கும். கடன் வாங்கியாவது அதை செய்கிறது நல்லது. ஆனால் செலவை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். உடல் வலி கால் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. தடைகளும் தாமதங்களும் இருந்தாலும் உறுதியும் நம்பிக்கையும் இருந்தால் நாளை அமைதியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாக விவேகமாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் தேடி வர மாதிரி இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பல விஷயத்தில் இன்றைக்கி சாதிக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களோட எதிர்காலத்துக்காக சில விஷயங்களை செய்கிறதுக்கு நல்லது. உறவினர்கள் மூலிமா சிலருக்கு சுப செய்திகள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். வியாபார விஷயமா பயணங்களால் புதிய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. தொழிலையும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட உங்களோட தொழிலுக்காக பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட தனித்திறமைக்கும் உங்களோட செயல்பாட்டுக்கும் உங்களோட விற்பனை திறனுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட அன்பாக நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் காணப்படும். மனசு விட்டு சந்தோஷமாக நாளை ஒன்றா கழிக்கிறதுக்கு உண்டான நேரமும் உங்ககிட்ட இன்றைக்கி இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தூரத்துலேருந்து வர வேண்டிய பணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த பணம் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். செலவுகளை கரெக்டாக பார்த்து செஞ்சுட்டு சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இறைவனோட ஆசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு ஏற்றமான நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான நாளாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான வசதி வாய்ப்பும் இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பெண்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களை செய்கிறதுக்கு யோசித்து செய்ய வேண்டியதாக இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவெடுக்காதீங்க. குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இருக்கிற பொறுப்புகளும் உங்களுக்கு இருக்கிற வேலைகளையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை, பய உணர்வு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்கிறது உங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதலை தர மாதிரி இருக்கும். பயணங்களால் டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீண் செலவுகளால் சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த விஷயத்துலையும் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதமானாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பசங்களால் ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கும். அது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணி அதிகமாக தான் இருக்குது. தொழிலில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்து திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பான உணர்வை வெளிப்படுத்த முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பயத்தையும் பய உணர்வையும் தாழ்வு மனப்பான்மையும் வெளியில் வச்சுட்டு மனசு விட்டு பேசுனீங்கன்னா சிறந்த பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவலை ஏற்படும். அதை கண்டிப்பாக செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா சளி மாதிரி பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. எரிச்சலாக இருக்காதீங்க. அமைதியாக கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அமைதியாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. பதட்டமும் அவசரமும் வேண்டாம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வரவு உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சரியான செயலுக்கு கூட தப்பான வடிவம் பூசாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. ரெண்டுத்துக்கும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உள்ள வேறுபாட்டை இன்றைக்கி வந்து ஈஸியாக கற்றுக்க உங்களால் முடியும். உங்களோட இலக்குகளை சரியாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பசங்க வழியில் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைகிற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி வியாபாரத்துலேயும் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்குது. லாபம் ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. தொழில் வேலையை பொறுத்தளவுக்கு சில சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமைதியாக நாளை கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. பொறுமையாக உங்களோட வேலைகளை தொழிலை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் துணக்கூட இன்றைக்கி விட்டு கொடுத்து போகிறதோ அனுசரித்து போகிறதோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை செய்கிறது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் லேசாக எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட கடுமையாக இல்லாமல் அமைதியாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு பார்த்து செலவை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை சேமிக்கிறது அவசியம். அது மூலயமா பொருளாதார பாதுகாப்பு நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். மன உளைச்சல் மட்டும் தவிர்த்துட்டிங்கன்னா நாள் முழுக்க சாதகமாக அமையும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு ஏற்றமான நாளாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, சவால்கள் இருக்கும். கடந்து வர்றது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீட்டில் டென்ஷன் உண்டாகிற மாதிரி இருக்குது. நாள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் உற்சாகம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் குழப்பங்கள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் இழுபறி நிலை இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. தொழிலில் கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக கொண்டு போக முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு பெரிய மனிதர்களோட ஆதரவு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தொழிலில் வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. மும்முரமாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தொழிலில் சரியான நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா காலம் தாழ்த்தாமல் தாமதமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட மனநிலையை பாதிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து வார்த்தைகளை விடுறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட இன்றைக்கி செலவு அதிகமாக இருக்குது. ஒரு தொகையை இன்றைக்கி சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறதோ கட்டுப்படுத்துகிறதோ நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் இல்லைன்னா இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது ஆரோக்கியத்துக்கு நல்லதாக அமையும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு நல்லதும் சின்ன சின்னதாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். குறிப்பாக உறவுக்குள்ளேயும் பண விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெரியவங்களோட நட்பு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். புதிய தொடர்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு வேலை விஷயமாவோ இல்லை தனிப்பட்ட வகையில் பயணங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. பயணங்களை சாதகமாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா அனுகூலமான பலன்கள் இருக்குது. இன்றைக்கி உறவினர்கள் மூலியமும் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பொறுப்போடு செயல்பட்டிங்கன்னா வியாபாரத்தில் இழப்பு இல்லாமல் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் நட்பும் இன்றைக்கி நல்லா இருக்குது. அது சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் செய்கிற இடத்துல உங்களோட வேலைக்கு உண்டான மதிப்பும் நல்ல ஒரு உழைப்புக்கு உண்டான உயர்வும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான பலனாக இன்றைக்கி தொழிலும் வேலையும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா அமைதியான உறவை ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் எண்ணங்களும் ஒத்து போகிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க சுமூகமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட போதுமான பணம் இருக்குது. குடும்ப நலனுக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் வருத்தமும் இல்லை, கவலையும் இல்லை. திருப்தியான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு ஏற்றமான சந்தோஷமான மனநிலையோட நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு இடர்பாடும் சவால்களும் கிடையாது. அமைதியாக ஜாலியாக இந்த நாளை உங்களுக்கானதுன்னு என்ஜாய் பண்ணி கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. நல்லபடியாக நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி சந்தோஷமான நாளாக இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி தர மாதிரி இருக்குது. பசங்க சில மகிழ்ச்சியான விஷயங்களை செய்வாங்க. அது எதிர்காலத்துக்கும் அவர்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு பலன் தர விதத்தில் இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகிற மாதிரி இருக்குது. பொருளாதார பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆடை ஆபரணம் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். வியாபார விஷயமா நல்ல ஒரு வெளிவட்டார நட்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு உங்களோட விருப்பங்கள் நிறைவேற இன்றைக்கி பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழிலில் வேலைகளில் நல்ல ஒரு திறம்பட செஞ்சு கவனம் செலுத்தி நாளை கொண்டு போகிற நாளாக தான் இருக்குது. உங்களோட இந்த போக்கு காரணமாக பணிகளை வெற்றிகரமாக முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் சுமூகமான முடிவுக்கு வரா மாதிரி இருக்குது. அதை ரெண்டு பேரும் வெளியில் போய் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அதிகமாகிறதுக்கும் இந்த நாள் உதவியாக இருக்குது. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. சேமிக்க ஆற்றல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறனால ரொம்பவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுப செலவுகள் தான் சந்தோஷமாக செய்யலாம். சேமிக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு ஆற்றல் மிக்க நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு தேடி வருது. சந்தோஷமான விஷயங்கள், மனநிறைவும் இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறதுனால நாள் முழுக்க இனிமையாகவே போகும். முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட நாளை ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி கொஞ்சம் உங்ககிட்ட பதட்டமும் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் சாதகமான பலன் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, நின்று சாதிச்சுட்டு வாங்க. உங்களோட அன்றாட பணிகளை கூட செய்யும் போத கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஏமாற்றங்கள் இருக்கும், இருந்தாலும் நாள் முழுக்க உங்களோட பொறுமை அவசியமாக இருக்குது. எந்த ஒரு அதிக அளவு எதிர்பார்ப்பும் வேண்டாம். இன்றைக்கி குறிப்பாக சொல்லணும்னா முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. பதட்டமான மனநிலையில் சரியான முடிவு எடுக்க முடியாது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சுபகாரியத்தில் கொஞ்சம் தடைகள்லாம் விலகிற மாதிரி இருக்குது.
இருந்தாலும் இன்றைக்கி நாளை வந்து பொறுமையாக அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. தடைகளும் தாமதங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அமைதியாக நாளை உங்களோட வேலைகளை காரியங்களை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையாக ஆக வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எதுக்கும் கோவப்படாதீங்க. அமைதியாக மனசு விட்டு பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு முடியாத நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு மற்ற தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதிகமாக ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் பொறுமையும் நிதானமும் இந்த நாளில் இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். அடுத்த ராசி கடைசி ராசி என்ன? மீன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. காலையிலேருந்தே ஏதோ சோம்பேறித்தனமும் குழப்பமான மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மாலையிலேருந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி குடும்பத்துலேயோ இல்லைன்னா உறவுகளுக்குள்ளேயோ இல்லை நண்பர்களுக்குள்ளேயோ வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கலன்னு மனசு உடையாதீங்க. உங்களோட இலக்குகளை அடையணும்னா கடின முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சாதகமான காரியங்கள் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். நல்லதோ கெட்டதோ இன்றைக்கி நாள் இப்படித்தான்ற ஒரு மனநிலையோடு கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையிலையும் சரி தொழிலையும் சரி வளர்ச்சி பாதிக்கிற மாதிரி தான் இருக்குது. கூடுதல் பணி சுமை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிர்ஷ்டமோ அடுத்தவங்களையோ நம்பாதீங்க. உங்களோட முயற்சி, உங்களோட சுய முயற்சி எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி கடுமையாக பேசுகிற மாதிரி இருக்கும். வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா மகிழ்ச்சியை கெடுத்துட்டு பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. லீவு நாள் அதுமா எந்த ஒரு பிரச்சனையும் வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் வலி கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க. மனசு சரியில்லைன்னா மாலை நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சாதகமான சந்தோஷமான மனநிலை ஏற்படும். ஆக மொத்தம் மீனராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட மனக்குழப்பத்தை தீர்க்கணுன்னா எந்த காரியத்தையும் அமைதியும் பொறுமையும் நிதானத்தோடு செய்யுங்க. பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், அதை மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக என்ன வீடியோ போடணும், எந்த மாதிரி பலன்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களையும் பொதுவாக ப்ராக்டிக்கலாக பலன் சொல்லி தான் எனக்கு பழக்கம். மற்றபடி எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை முழுக்க உங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.